Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான். என்ன அப்படின்னா, 12 ராசிக்காரர்களுக்குமே சரி, ஒவ்வொரு சிறப்பான ஒரு மரங்கள் நமக்கு வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத சக்தி வாய்ந்த ஆன்மீக சக்தி நிறைந்த மரத்தை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் ஆகட்டும், துன்பங்கள் ஆகட்டும், எல்லாத்துல இருந்தும் வந்து நம்மளால் விடுபட முடியும். அப்படிப்பட்ட 12 ராசிக்காரங்களுக்கு ஏற்ற மரங்களை பற்றி தான் ஒவ்வொரு ராசியாக வந்து தனித்தனியாக இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாகவே மரங்களை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது பல வகையான நன்மைகளை நமக்கு தரும். ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து தனித்தனியாக அதனுடைய குணங்களாகட்டும், ஒரு மருத்துவ நன்மைகளாகட்டும், இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த மரத்தை நம்ம வந்து மனதார வந்து வேண்டிக்கிறோமோ அந்த மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகளாகட்டும், அதன் வழியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த சக்தி நமக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். முன்ன இருந்த முன்னோர்கள் பார்த்திங்கன்னா மரங்களை தான் தெய்வமாக வந்து வணங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து எங்கே கோவில் போகிறதுக்கே நமக்கு வந்து நேரம் கிடைக்காம போயிட்டுருக்கு. சரி, அப்படிப்பட்ட இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நமக்கு எந்தெந்த மரத்தை எந்தெந்த ராசியினர் முறையாக வழிபாடு செஞ்சிங்கன்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இப்போது பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ முதல்ல ஒவ்வொரு ராசிகளுக்குமே சரி, அந்தந்த ராசிக்குரிய மரங்களை வந்து நீங்கள் முறையாக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் நற்பலன்களும் ஏராளம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மரத்தை வீட்டில் வளர்க்கலாமா? இந்த மாதிரி சந்தேகங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. வீட்டில் சில இடங்களில் மரங்களை வைக்கக்கூடாதுன்னு வாஸ்து ரீதியாகவும் இருக்குது. ஸோ வாஸ்து நிபுணர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை வீட்டில் வைக்கலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு செய்யுங்க. மற்றபடி கோவில்கிட்ட எங்கே இந்த மரங்களை பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்குண்டான மரத்தை நீங்கள் விட்டு விடாதீங்க. தினமும் அதற்கு போய் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னாவே அவ்வளோ ஒரு ஆரோக்கிய நன்மைகள் உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல இந்த மேஷ ராசியிலேருந்தே பார்த்துருவோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு உரிய மரம் அப்படின்னு பார்த்தோன்னா செஞ்சந்தன மரம் தான். முறையாக யார் ஒருத்தங்க இந்த சந்தன மரத்தை வழிபாடு செய்கிறீங்களோ, வழிபாடு அப்படிங்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில் இந்த மேஷராசிக்காரங்க வந்து மனசில் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிட்டு சந்தன மரத்தை வந்து போய் இஷ்ட தெய்வமாக நினச்சி வழிபாடுங்கிறத செய்யணும். அதற்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றலாம், ஸோ தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி.
இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்ற மரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அத்திப்பழ மரம். அத்திப்பழ மரத்தை சுபகாரிய சுப தினங்களில் வந்து கோவிலில் இருக்குது அப்படின்னா 11 முறை சுற்றி வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள், மன நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாகட்டும், இது எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த அத்தி மரத்தில் எப்படி வந்து பூ பூத்து காய் காய்க்கிறதோ அதே மாதிரி இதுக்கு வந்து முடிவே இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சம் வந்து இதுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் துன்பங்கள்லாம் விலகி இன்பம் பெருகுவதற்கு கட்டாயம் ரிஷபராசிக்காரங்க அத்திப்பழ மரத்தை விட்டுறாதீங்க. கண்ணில் தென்பட்டுச்சுன்னா 11 முறை சுற்றி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி விட்டு வாங்க. அடுத்த ராசி பார்த்துருவோம். அடுத்த மூன்றாவது ராசியாக மிதுன ராசி. ஸோ இந்த மிதுன ராசியில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து நான் செய்த பாவ புண்ணியங்களுக்கு பலன் அனுபவிக்கிறேன், தடைகள் ஏராளமாக வருதுமா, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கன்னா வில்வ மர வழிபாடு. சிவாலயங்களில் கட்டாயம் வந்து வில்வ மரங்கள் நிறைஞ்சிருக்கும். சிவாலயங்களுக்கு போயிட்டு வில்வ மரத்துக்கு தண்ணி ஊற்றிவிட்டு கட்டாயம் நீங்கள் 11 முறை சுற்றி விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து <clears throat> வரக்கூடிய பலன் வந்து எக்கச்சக்கமாக கிடைக்கும். அதே மாதிரி பலாமர வழிபாடும் நீங்கள் வந்து செய்யணும். குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா பலாமரத்துக்கு தண்ணி ஊற்றி 11 முறை சுற்றி வாங்க. குழந்தை சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை தொட்டில் வாங்கி பலாமர கிளைகளில் வந்து நீங்கள் கட்டி விடணும். ஸோ இந்த மாதிரி கட்டி விடுறப்போ கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது 48 நாள்லையே வந்து கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்துருவோம். அடுத்த நான்காவது ராசியாக கடகராசி. கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருத்தலைச்சங்காடு, திருக்கஞ்சனூர் இந்த 2 ஊர்கள்லையுமே வந்து சிவாலயங்கள் இருக்குது. அங்கே வந்து புரசு மரம் அப்படிங்கிற ஒரு மரம், பலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ அந்த மரத்துக்கு வந்து செம்மஞ்சள் நிற பூங்கொத்தை வந்து நீங்கள் வாங்கி வச்சு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற பூக்களை போட்டு, ஸோ இலையுதிர் காலமாக இருக்கும் பட்சத்தில் இதை செய்யணும். ஸோ வீடு தோட்டங்களில் தாராளமாக இந்த மரத்தை வந்து வளர்க்கலாம். அதுவும் எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வாஸ்து நிபுணரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதனுடைய இலையாகட்டும், பூ, விதை, பட்டை, பிசின் இது எல்லாமே நிறைந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த மரம் இது. ஸோ அதே மாதிரி வந்து மன நிம்மதி இல்லாத இந்த கடகராசிக்காரங்க இந்த பலாசம் தலை மரத்தை வந்து தாராளமாக வழிபாடு அப்படிங்கிறத மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத திங்கக்கிழமை நாளில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க குருந்த மரத்தை தான் வழிபாடுங்கிறத செய்யணும். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை கிடைச்ச வேலை நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடியதும் இந்த மருத்துவ குணம் நிறைந்த இந்த குருந்த மரம் தான். ஸோ இந்த குருந்த மரத்தை எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் விடாதீங்க. ஸோ தண்ணீர் ஊற்றி தீபம் ஏற்றி 21 முறை சுற்றி வாங்க. நினைத்த காரியங்கள் அப்படியே சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா கன்னியா ராசி. கன்னியா ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மாமரம் ரொம்பவே விசேஷம். ஸோ மாமரத்தை எப்படி நமக்கு ஒரு தலை விருட்சமாக இருக்கோ, ஸோ அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து சிவபெருமானை வந்து மாமரத்தின் அடியில் தான் நின்று வணங்கி வரம் பெற்ற செஞ்சதே அந்த சிறப்பு வாய்ந்த மரம். ஸோ கட்டாயம் வந்துட்டு மாமரத்தை பார்க்குறீங்க அப்படின்னா 11 முறை சுற்றி வந்து தண்ணீர் ஊற்றி நெய் தீபம் ஏற்றிவிட்டு வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அப்படியே விலக ஆரம்பிச்சிடும். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா துலாம் ராசி. ஸோ பொதுவாகவே வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மர வழிபாடு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மகிழ மரம், மகிழம் பூ அப்படிங்கிற ஒரு பூ வந்து ரொம்பவே மனம் மிக்க பூவாக இருக்கும். இந்த மரத்தில் அவ்வளோ ஒரு வாசனை பொருட்கள் நிறைந்த மரம் வந்து இந்த மகிழம் மரம். ஸோ மகிழம் மரத்தை வந்து யாரெல்லாம் வந்து துலா ராசியில் பிறந்திருக்கீங்களோ அந்த மரத்துக்கு ஒரு ஈரப்பதம் அப்படிங்கிறதே தேவையே இல்லை. ஸோ இருந்தாலும் சரி, அந்த மரத்தை சுற்றி தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதும். அது மட்டும் இல்லை, இதனுடைய உயரமே வந்துட்டு 20-50 அடி உயரம் வந்து வளர்க்கக்கூடிய மரமாக இந்த மரம் வந்து இருக்குது. அடர்த்தியாக இலைகள், நறுமணமான ஒரு பூக்கள், ரொம்பவே பசுமைன்னே சொல்லலாம் இந்த மரத்தை. அப்படிப்பட்ட மரத்தை நீங்கள் வாரம் வாரம் 21 முறை இந்த மகிழம் பூ மரத்தை வந்து சுற்றி வர்றீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் கல்வியில் ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த மகிழம் பூ மரத்தினுடைய ஒரு கன்று கிடைக்கிது, அதை வாங்கி யாருக்காவது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்க வழிபாடு செய்யக்கூடிய மரம் கருங்காலி மரம். ஸோ வெப்பத்தை வந்து தங்கி வளரக்கூடிய இந்த மரம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது.
ஸோ கட்டைகள், இந்த கருங்காலி கட்டை ரொம்பவே உறுதியான ஒரு கட்டை தான். ஸோ அப்படிப்பட்ட கருப்பு நிறமுடைய இந்த கருங்காலி மரத்தை யார் யாரெல்லாம் வந்து விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத செய்யணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மனதில் வந்து ஒரு உறுதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக விளங்க ஆரம்பிச்சிடும். அடுத்த ராசி பார்த்தோன்னா தனுசு ராசி. ஸோ யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ வழிபாடு செய்யக்கூடிய மரம் அரச மரம். ஸோ பிரம்மனும் சரி, நடுவில் பார்த்தீங்கன்னா திருமால், உச்சியில் ஈசன், இவங்க 3 பேருமே வந்து ஒன்றாக சேர்ந்து அருள் பாலிக்கின்ற மரம் தான் இந்த அரச மரம். அரச மரம் அப்படின்னாவே ராஜ விருட்சம் தரக்கூடியது. இந்த மாதிரி நிறைய சிறப்பு அம்சங்கள் நமக்கு வந்து இருக்குது. அரச மரத்தினுடைய பட்டை, வேர், விதைகள் ஆகட்டும், இதில் வந்து பாலில் கொதிக்க வைத்து பின் அதில் வந்து தேன் கலந்து 48 நாள் குடிக்கிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு இருக்க கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், குறைகள் எல்லாமே வந்து நீங்கும். அப்பேற்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைந்த மரமாக இந்த மரம் இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து மூச்சு ஆக்சிஜன் சார்ந்து பிரச்சனைகள் இருக்குது, வீசிங் இருக்குது, ஆரோக்கியம் சார்ந்து குறைபாடுகள் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அரச மரத்தை தினமும் டைம் கிடைக்கும் போது 9 முறை சுற்றி வலம் வாருங்க. அதுவும் மெயினாக வந்து தனுசு ராசிக்காரங்க செஞ்சீங்கன்னா நிஜமாவே வாழ்க்கையில் ஆரோக்கிய குறைபாடே வராது. அடுத்த ராசி பார்க்கலாம், மகர ராசிக்காரங்க. யார் யாரெல்லாம் மகர ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ நீங்கள் வழிபடக்கூடிய மரம் ஈட்டி மரம். ஸோ பூராட நட்சத்திரத்தன்று நெய் தீபம் ஏற்றி இந்த ஈட்டி மரத்தை யார் ஒருத்தங்க வழிபாடு செய்கிறீங்களோ பண கஷ்டமே இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து இன்பங்களும் செல்வங்களும் தான் வந்து அள்ளி அள்ளி வரும். அடுத்த ராசி பார்த்துருவோம். அடுத்தது பார்த்தோன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வழிபாடு செய்யக்கூடிய மரம் வன்னி மரம். சிவபெருமான் ஸ்தலங்களில் கண்டிப்பாக இந்த வன்னி மரம் இருக்கும். வன்னி மரத்து விநாயகர் இருந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. கட்டாயம் கும்பராசிக்காரங்க மாதத்தில் ஒரு முறையாவது இந்த வன்னி மரத்தை வந்து 11 முறை சுற்றி வந்து சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களோ, வேலை, தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, வன்னி மரத்தை தரிசனம் செய்யுங்க. நிச்சயம் ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த நிறைவான ராசியாக வரக்கூடிய மீனராசி. மீனராசியில் பிறந்திருக்கிற நபர்கள் புன்னை மர வழிபாடை கட்டாயம் செய்யணும். திருமணம் தடைகளாக இருக்கக்கூடிய மீனராசி நபர்களாக இருந்தாலும் சரி, ஸோ கட்டாயம் இந்த மரத்தை வந்து 21 முறை வாரம் ஒரு முறையாவது சுற்றி வந்து பாருங்கள். திருமண தடைகள் அப்படியே நீங்கி நல்ல ஒரு வரன் வந்து விரைவிலே உங்களுக்கு அமைஞ்சிரும்.
ஸோ இந்த பதிவில் 12 ராசிக்காரங்களுக்குமே சரி ஒரு சிறப்பான ஒரு தகவல் வந்து சொல்லிட்டோம். எந்தெந்த மரத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியாச்சு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பயன் பெறட்டும். அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் தினமும் லைவ் செக்ஷன் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கிட்டுருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம மே 12ஆம் தேதி, வருகின்ற மே 12ஆம் தேதி பார்த்தோன்னா ஜோதிட வகுப்பு, ஆன்லைன் ஜோதிட வகுப்பு வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஆன்லைன் தான், 15 நாள் வகுப்பு இது. ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ சேம் கன்சல்டேஷன் நம்பரை வந்து கால் ஆர் வாட்ஸ்அப் வந்து செய்யுங்க, டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.